நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டில் புளியோதரை தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இரநூறு புளி எடுத்துகிட்டு ஊற போட போகிறேன். வாங்க, அதுக்கு தேவையான என்னென்னு பார்ப்போம். நீங்களே வீடியோக்குள்ளே வாங்கடா. இப்போ இதை போட்டு நம்ம இரநூறு புளி போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறோம்ப்பா. அடுத்து நம்ம எடுக்கிறதா பார்த்துக்குருவோம். நம்ம வந்து புளியோதரைக்கு வந்து புளி ஊற போட்டோம்லப்பா. இப்போ வந்து அதுக்கு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான கடலப்பருப்பு இதில் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு வந்து இதில் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது மாதிரி தனியா வந்து இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன்ப்பா. வெந்தயம் வந்து இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன்ப்பா. மிளகு வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ உளுந்து வந்து நான் கூட சொல்லப்பா, இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன் உளுந்து. இதுக்கு தேவையானது இந்த புளியோதரைக்கு தேவையானது ஒரு பத்தே பத்து மிளகா எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான கருவேப்பிலை இது எல்லாமே நம்ம வறுத்து பொடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம தொக்கு வைக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டோம்ப்பா. உங்களுக்கு சட்டி காயட்டும். நம்ம எடுத்ததெல்லாம் மொத்தமாக தான்ப்பா கொட்டி வறுக்க போகிறேன் நான். ஒன்றானா வறுத்தோம்னா ரொம்ப நேரம் ஆகும் நம்மளுக்கு. சட்டி நம்மளுக்கு காயட்டும். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாதுப்பா, எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கணும். சட்டி வந்து சூடாயிடுச்சுப்பா. இப்போ நம்ம எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே மொத்தமாக அதில் கொட்டிக்கிடுவோம். கொட்டிக்கிட்டு நல்லா கருவு விடாமல் வறுக்கணும். இதுப்பா நம்ம பேச்சுலர் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ப்பா. நம்ம பண்ணி தொக்கா வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மாதம்னாலும் கெடாதுப்பா. ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம தேவைக்கு பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து விடலாம்ப்பா. இந்த மாதிரி செய்யல நம்மளுக்கு நல்லா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். நம்ம உளுந்து இதெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, தனியா அதெல்லாம் சீரகம் மிளகு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இது நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன் ஏற்கனவே பண்ணியிருக்கேன் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, திருப்பி இதை ஒரு வீடியோ போடுவோம். மொதல் கொஞ்சமாக தான் கம்மியாக தான் போட்டேன் நான். இப்போ வந்து நிறையா பண்ணி இதுண்டுவோம், நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் அது போட்டிருக்கேன் நான். இப்போ மிளகா கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டு வறுத்துக்குருவோம். எல்லாமே கறியிடக்கூடாதுப்பா, உங்களுக்கு ஓரளவுக்கு பொரியிற அளவுக்கு நல்லா இதுண்டுக்கிறணும். மிளகாயும் உங்களுக்கு வந்து நல்லா சூடாக்கிக்கிறணும்ப்பா. இந்த கருவேப்பிலாம் பண்ணி நம்ம தூள் பண்ணி போடையில நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பொடி பண்ணி தானே நம்ம அரைக்க போகிறோம். இது ஆறவும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிறணும்ப்பா. பாருங்கப்பா, வறுக்கலே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குப்பா. கம கம கமன்னு மணக்குது. புளியோதரை வாடை இப்போயே வந்துருச்சு வறுக்கிறதுலையே. பெருங்காயம் மட்டும் நான் போடலை, ஆனால் தூள் பெருங்காயம் தான் போடுவேன் நான். எங்கள் வீட்டில் கட்டி பெருங்காயம் காலி ஆயிடுச்சு. வெடிக்கிற உங்களுக்கா தெரியுது பார்த்தீங்களா, சட சடன்னு. இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம எடுத்துக்கிறணும்ப்பா. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிடுவோம். ஆமாம், நுணுக்கிட்டு பார்த்துக்குருவோம். ரைட் இருக்கானா? இப்போப்பா நம்ம எல்லாமே வறுத்ததை பொடி பண்ணி நுணுக்கிக்கிட்டோம்ப்பா. புளியோதரைக்கு தேவையானது பொடி. இரநூறு புளி ஊற போட்டோம்லப்பா, அதையும் நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கிட்டோம் கரைச்சி வச்சுக்கிட்டோம்ப்பா. இப்போ சட்டி காயட்டும்.
இந்த கப்பில் முக்கால் கப்பு வந்து நம்ம நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணாதான் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஒரு மாதம்னாலும் கெடாமல் இருக்கும்ப்பா. இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இந்த இரநூறு எண்ணெயும் நம்ம ஊற்றிக்கிடுவோம் இந்த டயத்தில். இப்போ திருப்பி வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூனில் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. ஒரு நாலு பட்டை மிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலைனா நிறையா போடலாம், நான் எங்கிட்ட இருந்தது அவ்வளோதான். ஏற்கனவே கருவேப்பிலை போட்டு தான் நம்ம வறுத்து பொடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து எண்ணெய் காயட்டும்ப்பா. எண்ணெய் காயட்டும். இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்குருவோம். ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கிட்டோம். உங்கள்கிட்ட காமிச்சதெல்லாம் எடுத்து நான் உள்ளே போட்டுக்கிறேன். இப்போ நடக்கடலை பருப்பு பார்த்தீங்களா, நடக்கடலை பருப்பு என் கைக்கு ஒரு கை இது உள்ளே போடுறேன். ஒரு கைக்கும் திருப்பி ஒரு அரை கை போடுறேன்ப்பா. போட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்குவோம். நம்மளுக்கு வந்து கறிடக்கூடாது. கடலைப்பருப்பு கடுகு எல்லாமே நல்லா நம்மளுக்கு வந்து வதங்கிருச்சுப்பா. இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தூள் போடலை. இந்த டயத்தில் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்குருவோம். பெருங்காயத்தூள் தான் இப்போ எடுக்கிறேன் நான். ஒரு ஸ்பூன் போடுறேன். இன்னும் ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன்ப்பா. பெருங்காயத்தூள் எவ்வளோ எவ்வளோ போட்டு பண்ணுறோமோ நம்மளுக்கு வாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன்ப்பா. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பொடி நுணுக்கிறது இருக்குல்லப்பா, அதை பூராமே நான் வந்து கொட்ட போகிறேன். நான்
என்ன பண்ணுறீங்க?
எல்லாத்தையுமே கொட்டிக்கிட்டாச்சு.
வீடு கட்ட போகிறீங்களா?
புளியோதரையே கம கமன்னு இருக்குப்பா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
பாருங்கப்பா, இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து புளியோதரை வந்து பொடி போட்டிருக்கோம்.
ம்.
இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பொடி போட்டிருக்கோம்ப்பா. இப்போ வந்து இரநூறு புளி வந்து நான் கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிடுவோம். நம்ம உப்பு இன்னும் போடலை, கெட்டியாக தான் கரைச்சி வைக்கணும். இது ஒரு மாதம்னாலும் நம்மளுக்கு கெடாதுப்பா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறீங்க பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா புளியோதரை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். நல்லா கொதிச்சு நம்மளுக்கு வத்தி வரணும். நான் இப்போதைக்கு இவ்வளோ உப்பு போடுறேன்ப்பா. நம்ம பத்தாட்டினா நம்ம போட்டுக்கலாம். புளி வந்து கொல கொலன்னு தான் கரைக்கணும், ரொம்ப தண்ணியான்ட்டு நீ கரைச்சிடாதீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கும் பார்த்தீங்களா.
நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரட்டும். இப்போப்பா நம்மளுக்கு வந்து புளியோதரை வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குப்பா. இரநூறு எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம் நல்லெண்ணெய். நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரையில நம்மளுக்கு புளியோதரை வந்து நல்லா இருக்கும்ப்பா. பாருங்கள், நான் கெட்டியாக கரைச்சனாலும் எவ்வளோக்கு கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம தண்ணியாக கரைச்சோம்னா மற்ற விடணும் ரொம்ப நேரம். பார்த்தீங்களா, நம்மளுக்கு சீக்கிரம் கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? தனியாக தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு? மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குது புளியோதரை எந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. உப்பு நம்ம போட்ட உப்புலாம் எல்லாமே கரெக்டாக இருக்குப்பா. நீ நம்ம சோத்துக்கும் உப்பு போடுவோம்ல, அதனால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா நம்மளுக்கு கொதிச்சு இன்னும் நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம வரவும் பார்த்துக்குவோம். இப்போப்பா நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோ. ஏற்கனவே இரநூறு எண்ணெய் ஊற்றிருக்கோம்ப்பா. இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போப்பா நம்ம மொத்தம் இது வந்து கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம்ப்பா. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். கம்ம கம்மன்னு இருக்குப்பா. இப்போ மொத்தம் வந்து இந்த தொக்குக்கு வந்து நம்ம கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம்ப்பா. பாருங்களேன் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா? இப்படி ஊற்றையில தான் நம்மளுக்கு வந்து புளியோதரை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு மாதம்னாலும் கெடாதுப்பா. பேச்சுலருக்குலாம் அழகாக நம்ம செஞ்சு நம்ம ஆஃபீஸ் போகிறாங்களா அவங்க கொடுத்து விட்டோம்னா நம்ம பிள்ளைய சாப்பிட்டுக்கணுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா புளியோதரை. எப்படி கொதிச்சு வருது பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும்ப்பா. இது என்ன எவ்வளோ எவ்வளோ நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணுறோமோ நம்மளுக்கு கெடாது. நான் வந்து இரநூறு புளிக்கும் கொஞ்சம் மேலே தான் போட்டிருப்பேன், நான் போட்டிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும்ப்பா. தக தகன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கும். நம்ம இதை என்னப்பா செய்யணும், அப்படியே ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து நம்ம அடைச்சி வச்சிடணும்ப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்கும் பார்த்தீங்களா? எப்படி வைக்கணும்ப்பா. நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போயுமே இப்படி தான்ப்பா வச்சுக்குவோம். எங்கேயும் ஊருக்கு போகிறாந்தா முன்னாடியே நான் செஞ்சு வச்சுருவேன். தேவைக்கு போட்டு பரட்டிக்கிடுவோம்ப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. புளியோதரை தொக்கு பார்த்தீங்களாப்பா, எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்படி தான்ப்பா எண்ணெய் பிரிஞ்சிருக்கணும். இதில் நான் புளியை இதை ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும்ப்பா. நம்மளுக்கு எப்போ தேவையோ, நம்ம பிள்ளைகளுக்கோ நம்ம வீட்டுக்காருக்கோ நம்மளுக்கு தேவையோ சாப்பாடுமே வடிச்சுப்பா ஆற வச்சிடணும். நல்லா ஆற வச்சு தான் நீங்கள் கிண்டணும். சூடோட கிண்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி நொச நொசன்னு ஆயிரும். ஆற வச்சு கிண்டையில் உங்களுக்கு நல்லா இருக்கும்ப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும்ப்பா. இப்போ நல்லா கொதிக்கட்டும். நான் கெட்டியாக கரைச்சனால தான் கெட்டியாக கரைச்சேன்லப்பா. புளி மசாலா போட்டிருக்கேன் பாருங்கள் எந்த அளவுக்கு தொ தொருன்னு இருக்குது. இந்த மாதிரி தொரு தொருன்னு தான்ப்பா இருக்கணும் புளியோதரை. எண்ணெயை பார்த்தீங்களா எப்படி சொட்டு சொட்டுன்னு வடியுதுன்னு. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி பண்ணணும்ப்பா. அப்போ தான் நம்மளுக்கு வந்து புளியோதரை வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்துப்பா எள்ளும் போடலாம்ப்பா. ஆனால் நான் எள்ளு போடலை. இன்னும் தடவை உங்களுக்கு பொடியாக நுணுக்கி நான் எள்ளு போட்டு பண்ணுறேன்ப்பா. அந்த பொடினா அது எண்ணெயை காய வச்சு அப்படியே நம்ம பொடியை போட்டு அப்படியே சோத்தை போட்டு கிளப்பிக்கலாம்ப்பா. அந்த மாதிரியும் பண்ணலாம். நான் இன்னொரு தடவை போடையில உங்களுக்கு அந்த மாதிரி போட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போ புளியோதரை தொக்கு வந்து நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கப்பா. பாருங்கள் என்ன பார்த்தீங்களா எப்படி மிதக்கும் பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம்னாலும் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும்.
இப்போ நம்ம அடுப்பு அமர்த்திடுவோம்ப்பா. இப்போ வந்துப்பா நம்ம வீட்டில் புளியோதரை தொக்கு இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ எங்கள் சேனலுக்குங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கப்பா. இப்போ அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.